தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவராக திரு மூனா சக்கரவர்த்தி அவர்கள் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர்களை விட 224 ஓட்டுகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார் என்பதனை இந்த தேவேந்திர பண்பாட்டுக் கழக தேர்தல் பணிக்குழு அறிவிக்கின்றது. திரு சக்கரவர்த்தி பெற்ற ஓட்டுகள் 1066. திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் பெற்ற ஓட்டுகள் 824. திரு பூக்குமார் அவர்கள் பெற்ற ஓட்டுகள் 672. திரு ராம் பகத்சிங் அவர்கள் பெற்ற ஓட்டுகள் 37. செல்லாத ஓட்டுகள் 39. ஆக மொத்தம் பதிவானது 2638 வாக்குகள். தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள வெற்றி வேட்பாளர் சக்கரவர்த்தி அவர்களுக்கு தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் தேர்தல் பணிக்குழு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார் யாரு ஒரே வாரிசு
இமானுவேல் பேரன், இமானுவேல் பேரன்.
இங்கே போட்டு அண்ணா, அங்கே பகல்ல போட்டுக்கிறேன். அதான் இங்க வாங்க, அங்க வாங்க அண்ணா, வாங்க வாங்க.
அம்மா இங்க இருந்தாலும்
அங்க இங்க பஸ் மாலை.
அம்மாட்ட ஆசீர்வாதங்கப்பா.
கம்பு கட்டி இருக்குப்பா, போக முடியாதுப்பா. ஏய், இங்க வரும்பா, படிக்க வரும்பா, படிக்க வரும்பா. ஏய், கம்பு அவுத்துடுப்பா.
அண்ணே, அண்ணே, அந்த பக்கம் நின்று போடுங்க அண்ணே.
அனைவரும் எதிர்பார்த்த முதலிடத்தில் ஆவணா காளிதாஸ் நிர்வாகக் குழு. முதலிடத்தில் ஆவணா காளிதாஸ் 324 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் ஆர் கார்த்திக் 264 ஓட்டுகள். மூன்றாம் இடத்தில் ஆர் பிரபாகர் 202 ஓட்டுகள். நான்காம் இடத்தில் காவண்ணா சங்கர் 104 ஓட்டுகள். ஐந்தாம் இடத்தில் ஆவண்ணா முருகன் 43 ஓட்டுகள். ஆறாம் இடத்தில் மே மாணிக்கம் 42 ஓட்டுகள். ஏழாம் இடத்தில் காணா முருகேசன் 20 ஓட்டுகள். செல்லாத ஓட்டு 39. மொத்த பதிவான வாக்குகள் 1038. வெற்றி பெற்றவர்கள் முதல் 3 இடத்தை பெற்ற ஆவண்ணா காளிதாஸ், ஆர் கார்த்திக், ஆர் பிரபாகர். உங்கள் மூவருக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு சார்பாக வாழ்த்துக்கள்.
அப்படியே பின்னாடி திருப்பு, அப்படியே பின்னாடி திருப்பு, பின்னாடி திருப்பு. இல்லை, வேணாம் வேணாம் வேணாம்.
ஃபேமஸ் ஊருக்கு. முன்னாடி காமிச்சியா? காலு காலு. முன்னாடி எடு, முன்னாடி எடு. போமா.